எல்லாரும் சாப்பிடலாம். ரொம்ப நாளாச்சு லைவ் போட்டு. எப்படி ஒரு இருபது நாளைக்கு அப்புறம் இப்போ தான் போட்டிருக்கேன். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். முதல் கடவுள் விநாயகர் கணபதி. எல்லாரும் நாளைக்கு கொழுக்குட்டை சுண்டல் எல்லாம் சாப்பிடுங்க. உசிரே நீ தானே, தானே, காதலாய். ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன செய்றீங்க? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நைட் என்ன சாப்பாடு? ஃபர்ஸ்ட்ல எல்லாம் எப்படி இருக்கீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. ரொம்ப நாளாச்சு உங்ககிட்ட பேசி. பாசம் நிறைந்த அன்பு தங்கை Komala tailor அவர்களுக்கு என் அன்பான இனிய இரவு வணக்கம். முகமது அண்ணா, புதுக்கோட்டை. ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? இங்கிலீஷில் இருக்கு, தமிழில் சொல்லுங்க. இங்கிலீஷில் இருக்கு, இங்கிலீஷ் தெரியல, தமிழில் சொல்லுங்க. உசுரே நீ தானே. இங்கிலீஷ் தெரியல, தமிழ்ல சொல்லுங்க. தங்கச்சி லைவ் லைவில் முதல் ஆக வந்ததில் அளவு கடந்த மகிழ்ச்சி. புதுக்கோட்டை அண்ணா. சரி சரிங்கண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாய் சிஸ்டர் திருச்சி உமா, சாப்பிட்டீங்களா? உங்கள் பெயர்? ஹாய் உமா, நான் வந்து டைலர் கோம்லா, Komala tailor. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இங்கிலீஷில் இருக்கு. ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? உங்கள் பையன் எப்படி இருக்கான்? நல்லா இருக்கான், நல்லா இருக்கான். இப்போ நல்லா இருக்கான், நல்லா இருக்காங்க. ஹாய், நான் சாப்பிடல. நலமா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? நான் சாதம் கீரை குழம்பு சாப்பிட்டேன். நம்ம வீட்டில் மீன் குழம்பு. அப்படியா? சரி சரிங்க அண்ணா. என்ன ஊர்? என் பெயர் என்ன பெயர்? என் என்ன ஊர்? நான் வேலூர் மாவட்டம். என் பேர் வந்து கோம்லா. நீங்கள் எந்த ஊர்? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இங்கிலீஷில் இருக்க தமிழில் சொல்லுங்கள். சாப்பிட்டேனுங்க சிஸ்டர். அப்படிங்களா? சரிங்க சரிங்க உமா. என்ன சாப்பிட்டீங்க? என்ன சமையல் சமையல்? வாருங்கள் நம்ம வீட்டுக்கு சாப்பிடலாம். சரி சரிங்க, நான் கண்டிப்பாக வரேன் ஒரு நாளைக்கு. ஹாய். இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். Hi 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 அண்ணா, எப்படி இருக்கீங்க? லக்ஷ்மண் அண்ணா, வீடியோ ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தா என் ஃபர்ஸ்ட் வீடியோ கமெண்ட் போடுங்க, நான் பார்க்குறேன். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் அப்படின்னு அண்ணா சொல்லியிருக்காங்க. அவார்ட் அவார்ட்ஸ் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். நன்றி நன்றி. இங்கிலீஷில் இருக்கு, தமிழில் சொல்லுங்க. உசுரே நீதானே நீதானே கடலாய் போகும். ஹாய் ஹாய். இங்கிலீஷில் இருக்கு. மகா சக்தி சக்தி மாரியம்மன் கோயில் இங்கே இருக்கிறது. ஏன்னா கேட்குறீங்க? எங்கள் ஊரில் தானா? ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? தயவு செய்து புதிதாக லைவில் வருபவர்கள் பேட் கமெண்ட் போட வேண்டாம். அவங்க எல்லாம் அப்படிதானா திருந்த மாட்டாங்க. அவங்கெல்லாம் அக்கா தங்கச்சிங்க கூட பிறந்திருக்க மாட்டாங்க. ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம். ஹாய், நலமா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? இரண்டு கோவிலில் கும்பாபிஷேகம் விரைவில். ஆமாம் ஆமாண்ணா. வேலூரில் எங்கே இருக்கிறார்கள்? எங்கே இருக்கிறீர்கள் சகோதரி? நான் வேலூர் பக்கத்தில் குடியாத்தம் குடியாத்தம் இருக்கேன். காஞ்சிபுரத்தில் முருகன் கோவில் கும்பாபிஷேகம் விரைவில். அப்படியா? சரி சரி, நான் வரேன், கண்டிப்பாக வரேன். எங்கள் மாமியார் வீட்டுக்கு வருவேன் இல்லை வரேன். கும்பாபிஷேகத்துக்கு அனைவரும் வருக. சரி சரி.
இங்கிலீஷில் இருக்கு, தமிழில் சொல்லுங்கள். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பி இருந்தேன். அது சொன்னேனே நான் எங்கள் பையன்கிட்ட இருக்குண்ணான்னு சொல்லிட்டு. அவன் பார்த்துருப்பான், ஆனால் சொல்லலை. பார்க்குறேன். வேலையெல்லாம் முடிந்ததாக்கா? என்ன பண்ணுறீங்க? விநாயகர் சதுர்த்தி எப் விநாயகர் சதுர்த்தி நாளைக்கு தான் சூப்பராக போகும். எல்லோரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். ஜாலியாக சாமி கும்பிடுங்க, நல்லா கும்பிடுங்க, எல்லோரும் வேண்டிக்கோங்க நல்லா. ஹாய், சாப்பிட்டீங்களா? ஹாய், நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? உசுரே நீ தானே கடலா. என் தங்கம் ரொம்ப நாள் லைவ் காணுமே. பாலக்கோடு தாமோதரன் சாப்பிட்டாச்சா? நலமா? உங்க பொண்ணு எப்படி இருக்காங்க? உடல்நிலை? ஆ நல்லா இருக்காங்கண்ணா, நல்லா இருக்காங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நீங்க ஃபோ நம்பர் போடணும்னு சொன்னீங்க, எனக்கு நம்பரே காட்டலண்ணா. பார்த்தேன் நான். இப்போ லைவ்ல வந்து பேர் எழுதி போடுங்க, நம்பர் போடாதீங்க. இப்போ ஒன்பது அப்படிதான் நேற்று ஒரு தம்பி கொடுத்தாங்க. அந்த தம்பி தம்பி கிட்ட பேசினேன். கொஞ்சம் ஹெல்ப், அதான் வீடியோக்கெல்லாம் கொஞ்சம் தெரியாதெல்லாம் சொல்ல சொன்னாங்க. அந்த மாதிரி போட்டு விடுங்கண்ணா. எங்கள் ஊரே தான் அந்த தம்பி, குடி என் குடியாத்தம் தான். ஆனால் நாங்கள் ஃபஸ்ட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்தோம். மில்லு வேலையெல்லாம் ஒன்றா ஃப்ரெண்டாக வேலை செஞ்சுட்டு இருந்தோம். ரொம்ப நாளைக்கு அப்புறமா இப்போ தான் மீட் பண்ணோம். ஆ சரி சரி. நீங்கள் வந்து நம்பரை போடாதீங்க, எழுதுங்க. ஓ என்பது அப்படின்னு எழுதினீங்கன்னா வருது. தங்கச்சி உங்கள் நம்பர்ல இருந்து எனக்கு கால். சரி சரி அண்ணா, நான் லைவ் முடிச்சுட்டு எங்கள் பையன் ஃபோன்லேருந்து பேசுகிறேன். லைவ் முடிந்தது எனக்கு. சரி சரிங்கண்ணா, ஒரு ஃபோன் எடுத்து கொள்ளுங்க. சரி சரி, கண்டிப்பாக எடுத்துக்கிறேன். லைவ் விட்டு லைவ் விட்டு விட்டு வருது சகோதரி. நானும் குடியாத்தம் தான் சகோதரி, நன்றி. அப்படியா? குடியாத்தத்தில் எந்த இடத்துல இருக்கீங்க?
இன்னும் சேனல் சரியா ஓப்பன் ஆகலை. ஒரு சின்ன டவுட் இருக்குது, எப்படின்னு தெரில. சரிங்கண்ணா, நான் ஃபோன் பண்ணுறேண்ணா. இப்போது எனக்கு வந்த லைவ் வீடியோ வரமாட்டேங்குது. அப்படியா? நம்பர் சொல்கிறேன், ஒரு ஃபோன் எடுத்துக்கோங்க. சரி சரி, கண்டிப்பாக எடுத்துக்கிறேன். இங்கிலீஷில் இருக்க தமிழில் சொல்லுங்கள். சரி, லைவ் வீடியோ வரணும், எப்படி சொல்லுங்கள். ஆனால் அதுக்கு ஒரு இரநூறு பேர் சப்ஸ்கிரைபர் வரணும்ண்ணா. வந்தால் லைவ் போடலாம். ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? தங்கச்சி எங்கே நம்பர் கிடைக்குமா? எதுக்குண்ணா? எங்கள் ப நான் பேசுகிறேன். எங்கள் பையன் ஃபோனில் இருந்து நான் பேசுகிறேன், சரிங்களா? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? இங்கிலீஷ்ல இருக்க தமிழ் சொல்லுங்க. வணக்கம் வணக்கம். ஹாய் ஹாய், நன்றி நன்றி. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் ஹாய். ஏரா சாஸ்தரா? இங்கிலீஷ்ல இருக்க தமிழ்ல சொல்லுங்க. அடுத்த அவார்ட் விழா ஃபங்க்ஷன் வரும் டிசம்பர் மாதம் இருபத்தி ஒம்பது திருச்சி. இல்லைண்ணா, நாங்கள் வரலண்ணா. கூப்பிட்டாங்க, நாங்கள் வரலன்னு சொல்லிட்டோம். அவ்வளோ தொலைவு வர முடியல. இங்கே பாண்டிச்சேரிலையும் ஒருத்தர் கூப்பிட்டாங்க, எங்களால் போக முடியல. ஹாய் ஹாய். உங்கள் சேனல் இல்லையா? தெரியலையா? நான் நீங்கள் புரியலையே சொல்கிறது. உங்கள் குரல் நல்லா இருக்கு, அழகாக இருக்கீங்க. நன்றி நன்றி. எல்லோரும் சாப்பிட்டீங்களா? புதுசாக வரவங்க நம்ம நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க மறக்காமல். அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். ஹாய் ஹாய். நீங்கள் தெலுங்கா? ஆமாம் ஆமாம், வீட்டில் தெலுங்கு பேசுவோம், வெளியே தமிழ் பேசுவோம். இங்கிலீஷில் இருக்க தமிழில் சொல்லுங்கள். ஹாய் சிஸ்டர், ஹாய், எப்படி இருக்கீங்க? சிஸ்டர்?
சரி சரிங்க அண்ணா. இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. கடையில் வேலை எப்படி இருக்குது? ஆ இப்போ வேலை அதிகம்தாண்ணா. விநாயகர் சதுர்த்தி, கல்யாண வேலை எல்லாம் நிறைய தான் இருக்குது. வீட்லேயும் எடுத்துகிட்டு வந்து தச்சுன்னு இருந்தேன். இன்னைக்கு தான் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வரல. காலையில் கொஞ்சம் வேலை இருக்கு இல்லையா, விநாயகர் சதுர்த்தி சீக்கிரம் போகணும். அதனால் சிஸ்டர் தெரியலையேப்பா எனக்கு, நீங்கள் தான் சொல்லணும், எனக்கு தெரில. இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். உங்கள் பையன் எப்படி இருக்கான்னு சொல்லுங்கள். நல்லா இருக்காங்கண்ணா, நல்லா இருக்காங்க. தயவு செய்து தமிழில் டைப் பண்ணுங்க அப்படின்னு அண்ணா சொல்லியிருக்காங்க. இரண்டு முறை அப்படியா அண்ணா? எனக்கு காட்டவே இல்லைண்ணா, எனக்கு கமெண்ட் வரலையே. இங்கிலீஷில் இருக்க, தமிழில் சொல்லுங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய். இவ்வளோ நேரம் லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு ஒன்பது இருபதுக்கு லைவ் போடுறேன், வாங்க பேசலாம். திருச்சியில் நடைபெறும் யூடியூப் சேனல் அவார்ட் விழாவில் கலந்து கொண்டு யூடியூப் சேனல் உறவு சொந்தங்களுடன் இணைந்து ஃபோட்டோ எடுத்து கொண்டேன். அப்படியா? சரி சரிங்கண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பாய், குட் நைட். நாளைக்கு பார்க்கலாம். பாய். உசிரே.